Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான சத்தான nookal பொரியல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்ச்சத்து அதிகமாக இருக்க இந்த நூக்கலை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. செரிமான மண்டலம் நல்லா வேலை செய்யும். அதே நேரத்தில் சுகர் இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க, சுகர் கண்ட்ரோலாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்க நூக்கல்ல தான் இன்றைக்கி பொரியல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த nookal பொரியல் ரெடி பண்ணுறதுக்கு மீடியம் சைஸில் மூணு nookal எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மேல் தோலெல்லாம் நல்லா சீவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி சீவல் எடுத்துக்கோங்க. சீவலில் இந்த மாதிரி பெரிய துளையாக பார்த்து இதை நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சீவ விருப்பம் இல்லாதவங்க பொடியாக நறுக்கி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூணு நூக்களையும் நல்லா சீவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மூணு நூக்களையும் நல்லா துருகி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சீல் சேர்த்துக்கோங்க. அதாவது கால் கப் அளவுக்கு தேங்காய் சீல் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்ல. இப்போது தண்ணி சேர்க்காம நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன், பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம சீவி வச்சுருக்க நூக்கல் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்ட பிறகு பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்த பிறகு மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நூக்கலை வேக வைக்கிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, ஆல்ரெடி nookal கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். இப்போ தண்ணி தெளித்து விட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு மூடி விட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில கண்டிப்பாக கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி உடனே வற்றிட்டு nookal சரியாக வேகாத மாதிரி இருக்கும். அதனால் ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஆறு நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணிவிட்டு nookal வெந்திருக்கான்னு எப்படி செக் பண்ணணுன்னா, கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இது நல்லா பூ மாதிரி நசுங்கி வரும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து கையில் நசுங்கினிங்கன்னா அழகாக இது உடஞ்சி வரும் பூ மாதிரி. இப்போ nookal நல்லாவே வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விதோடு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு வதக்கிக்கோங்க.
இது பச்சை வாசனை எதுவும் வராது, ரொம்பவே சுவையாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க பச்சை மிளகா அந்த நூக்கலோட ஒரு மைல்டான இனிப்பு சுவையும் சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு காரக்குழம்பு, காரசாரமான ஏதாவது குழம்போடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். வெறுமனே நீங்கள் டீஸ்பூன் போட்டு இதை அப்படியே சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க இந்த மாதிரி அடிக்கடி செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். nookal பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளவுதான், nookal பொரியல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.